மனிதன் வாழ்க்கையில் அமைதியை தேடி நிம்மதியை தேடி எங்கெங்கோ அலைகிறான். ஆனால் அந்த நிம்மதி இந்த உலகத்தில் இல்லை. அது இறைவன் திருவடியிலே இருக்கின்றது என்பதை அவன் கடைசியாக உணர்கிறான். இதை குருதேவர் ஒரு அழகான கதையின் மூலமாக கூறுகின்றார். ஒரு முறை கங்கை நதியிலே ஒரு கப்பல் இருக்கிறது. அந்த கப்பலிலே ஒரு பறவை அமர்ந்து கொண்டு தன்னை மறந்திருந்தது. அந்த கப்பல் மெதுவாக நகர்ந்து கடல் நடுவே சென்று விடுகிறது. அப்பொழுதுதான் அந்த பறவை விழித்து கொள்கிறது. ஆஹா, இந்த கப்பல் எப்பொழுது கடலுக்குள் வந்தது என்பதே அறியாமல் இருந்து விட்டோமே என்று கரைக்கு செல்வதற்காக அது கரையை பார்க்கின்றது. கண்ணுக்கெட்டிய தூரம் எந்த கரையும் தெரியவில்லை. எனவே அந்த கப்பலிலிருந்து புறப்பட்டு கிழக்கு திசையாக பறந்து செல்கின்றது. வெகு தூரம் சென்றும் கரையை காண முடியவில்லை. எனவே மீண்டும் திரும்பி அந்த கப்பலுக்கே வருகிறது. அங்கு பறந்து சென்ற அந்த களைப்பினால் சிறிது ஓய்வு எடுத்துக் கொள்கிறது. மீண்டும் மேற்கு திசை நோக்கி செல்கின்றது. அப்பொழுதும் வெகு தூரம் பறந்து செல்கின்றது. கரை கண்ணுக்கெட்டிய தூரம் கிடைக்கவில்லை, தென்படவில்லை. எனவே மீண்டும் பறந்து வந்து அந்த கப்பலிலே அமர்ந்து விடுகிறது. இப்படியாக வடக்கு திசையை நோக்கியும் தெற்கு திசையை நோக்கியும் நான்கு திசைகளிலும் பறந்து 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 களைத்து போனதை ஒழிய எங்கும் கரையை காண முடியாமல் மீண்டும் அமைதியாக வந்து அந்த கப்பலிலே விழுந்து விடுகிறது. இனி இந்த கப்பல் தான் என்னுடைய கதி, அது எங்கு என்னை அழைத்து செல்கிறதோ அங்கு நான் செல்வேன் என்று அமைதியாக அங்கே இருக்கின்றது. தன்னுடைய முயற்சிகளை எல்லாம் விட்டு விடுகின்றது. அதுபோல்தான் மனிதன் வாழ்க்கையில் அமைதி தேடி, ஆனந்தம் தேடி, சந்தோஷத்தை தேடி எங்கெங்கோ அலைகிறான். சொந்தங்களால் அமைதி கிடைக்கும் என்று நினைக்கிறான், பணத்தால் அமைதி கிடைக்கும் என்று நினைக்கிறான், பேர் புகழால் அமைதி கிடைக்கும் என்று நினைக்கிறான், பதவியால் கிடைக்கும் என்று நினைக்கிறான். இவை எதிலும் அந்த அமைதியோ சாந்தியோ நிம்மதியோ இல்லை என்பதை கடைசியாக உணர்ந்து அவன் கடவுளுடைய திருவடியை தேடுகிறான். கடவுளின் திருவடியே நமக்கு நிம்மதியை தரக்கூடிய இடம் என்பதை உணர்கிறான். அதற்கப்புறம் அவன் எங்கும் போவதில்லை. இந்த கதையை குருதேவர் நமக்கு கூறுகின்றார் அமுதமொழியிலே.
அதை பற்றியான ஒரு பாடல். கரையெங்கும் காணாத பறவைகளே, கரையெங்கும் காணாத பறவைகளே, நீங்கள் களைப்பாற இடம் உண்டு வாருங்களே. கரையெங்கும் காணாத பறவைகளே, நீங்கள் களைப்பாற இடம் உண்டு வாருங்களே. கண்ணீரில் கரைகின்ற நெஞ்சங்களே, எங்கள் ஸ்ரீராமகிருஷ்ணர் சரணாகுங்களே. கண்ணீரில் கரைகின்ற நெஞ்சங்களே, எங்கள் ஸ்ரீராமகிருஷ்ணர் சரணாகுங்களே. கரையெங்கும் காணாத பறவைகளே, நீங்கள் களைப்பாற இடம் உண்டு வாருங்களே. தாகங்கள் தீராத ஜீவன்களே, கதாய் ஆன்மீக மொழி அமுதை பருகுங்களே. தாகங்கள் தீராத ஜீவன்களே, கதாய் ஆன்மீக மொழி அமுதை பருகுங்களே. அமைதிக்கு அலைகின்ற சொந்தங்களே, அமைதிக்கு அலைகின்ற சொந்தங்களே, எங்கள் ஸ்ரீராமகிருஷ்ணர் பெயர் ஓதுங்களே. எங்கள் ஸ்ரீராமகிருஷ்ணர் பெயர் ஓதுங்களே. கரையெங்கும் காணாத பறவைகளே, நீங்கள் களைப்பாற இடம் உண்டு வாருங்களே. காமார்புக்கூரில் கதாய் பெயர் கொண்டவன், அங்கே கார்மேகவான் பார்த்து சிலையானவன். காமார்புக்கூரில் கதாய் பெயர் கொண்டவன், அங்கே கார்மேகவான் பார்த்து சிலையானவன். சிவராத்திரி நாடகத்தில் சிவனானவன், சிவராத்திரி நாடகத்தில் சிவனானவன், அந்த ஸ்ரீராம ஸ்ரீ கிருஷ்ண வடிவானவன், அந்த ஸ்ரீராம ஸ்ரீ கிருஷ்ண வடிவானவன்.
கரையெங்கும் காணாத பறவைகளே நீங்கள் களைப்பாற இடம் உண்டு வாருங்களே. காமார்புக்கூரில் பாலலீலை செய்தான். அந்த காளியின் மகனாகி உலகை வென்றான். காமார்புக்கூரில் பாலலீலை செய்தான். அந்த காளியின் மகனாகி உலகை வென்றான். கல்பத்தருவாகி அருளை தந்தான். கல்பத்தருவாகி அருளை தந்தான். ஜீவ துயருக்கு பலியாக தன்னை தந்தான். ஜீவ துயருக்கு பலியாக தன்னை தந்தான். கரையெங்கும் காணாத பறவைகளே நீங்கள் களைப்பாற இடம் உண்டு வாருங்களே. தியாகத்தின் உருவாக திகழ்ந்திட்டவன் பல தெய்வீக பாவத்தில் திளைத்திட்டவன். தியாகத்தின் உருவாக திகழ்ந்திட்டவன் பல தெய்வீக பாவத்தில் திளைத்திட்டவன். யோகத்தின் சிகரத்தில் நிலைத்திட்டவன். உலக போகத்தின் தீமைக்கு தீயிட்டவன். உலக போகத்தின் தீமைக்கு தீயிட்டவன். கரையெங்கும் காணாத பறவைகளே நீங்கள் களைப்பாற இடம் உண்டு வாருங்களே. கீதைக்கு பொருளாக வாழ்ந்திட்டவன் அந்த வேதத்தின் சாரத்தை விளக்கிட்டவன். கீதைக்கு பொருளாக வாழ்ந்திட்டவன் அந்த வேதத்தின் சாரத்தை விளக்கிட்டவன். நாதத்தின் தாளத்தில் நடமிட்டவன். நாதத்தின் தாளத்தில் நடமிட்டவன். பக்த நேசத்தின் நெஞ்சத்தில் குடிகொண்டவன். பக்த நேசத்தின் நெஞ்சத்தில் குடிகொண்டவன். கரையெங்கும் காணாத பறவைகளே கரையெங்கும் காணாத பறவைகளே நீங்கள் களைப்பாற இடம் உண்டு வாருங்களே. கண்ணீரில் கரைகின்ற நெஞ்சங்களே எங்கள் ஸ்ரீராம கிருஷ்ண சரணாகுங்களே. எங்கள் ஸ்ரீராம கிருஷ்ண சரணாகுங்களே. கரையெங்கும் காணாத பறவைகளே நீங்கள் களைப்பாற இடம் உண்டு வாருங்களே. எங்கள் ஸ்ரீராம கிருஷ்ண சரணாகுங்களே.